Welcome to Sheela ideas. பொதுவாக உங்கள் தோட்டத்தில் வெள்ளைப்பூச்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா, புதுசாக நீங்கள் செடி வைக்கிறீங்க, அந்த செடி ஓரளவுக்கு நல்லா வளர ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த ஸ்டேஜ்லேருந்து வெள்ளைப்பூச்சியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். புதுசாக வர இளம் தளிர்களை அதிகமாக வந்து சாப்பிடும். செடிகளை வந்து தொடர்ச்சியாக அந்த செடிகளோட இலைகளை ஈரப்படுத்துறது மூலமாக இந்த வெள்ளைப்பூச்சியோட தாக்கத்தை பாதியாக வந்து நம்ம குறைக்கலாம். வெள்ளைப்பூச்சி அதிகமாகி நம்ம பூச்சி விரட்டிகள் பயன்படுத்தி அது சரியாகாமல் போகிற பிரச்சனையும் அது நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா அதிகமாகிற போது நம்ம எடுக்கிற ஸ்டெப்பை விட நார்மலாகவே ஓரளவுக்கு செடிகளை பராமரிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து தவிர்க்கலாம். பாருங்கள், செடிகளை ஃபுல்லாக வந்து நீங்கள் நான் ஈரப்படுத்தி விடணும். வேர் பகுதியில் மாத்திரம் தண்ணி விடாமல் எல்லா இலைகள்லையும் படுற மாதிரி ஒரு நாளைக்கு மூணு வேளை வந்து நீங்கள் தண்ணீர்னால செடிகளை ஈரப்படுத்துனீங்க அப்படின்னா இந்த வெள்ளைப்பூச்சியோட பிரச்சனை வந்து குறையும். எறும்பு அந்த மாதிரி உள்ள பூச்சிகளோட பிரச்சனையும் வந்து குறையும். செடிகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த கிளைமேட்டில் கொஞ்சம் வாடி போகிறதும் குறையும். உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் இருக்கும். நல்லா பெரிய செலவு ஒன்றும் இல்லாமல் நம்ம விடுகிற தண்ணீரை செடி ஃபுல்லாக நனைகிற மாதிரி நல்லா பூச்சி வந்ததுக்கு பிறகு நீங்கள் தெளிக்கிறத விட செடி வளர ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி முழுவதுமாக இலைகள் எல்லாத்தையும் நீங்கள் தண்ணீரில் அலசி விடுற விடுற பழக்கம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த பூச்சி பிரச்சனை உங்கள் தோட்டத்தில் ரொம்ப குறைவாகவே இருக்கும். ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு பூச்சியோட தொந்தரவு பாதியாக குறையும். ஓகே, thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.